புதுச்சேரியில் NR காங்கிரஸ் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் அணி சார்பில் முதலமைச்சருக்கு பிறந்தநாள் வாழ்த்து நேரில் தெரிவிக்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி தனது பிறந்தநாளை முன்னிட்டு தனது இல்லத்தில் பொதுமக்களின் வாழ்த்துக்களை பெற்றார். இந்த நிலையில் NR காங்கிரஸ் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் அணி மாநில தலைவர் கே அன்பு அவர்கள் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் எஸ் மணிமாறன் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் முதலமைச்சருக்கு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர்.
வழியில தான் அனுப்ப முடியும். அவங்க வரட்டும்ல, வெயிட் பண்ணுங்க.